ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா YEES ACADEMY சேனல்ல இருந்து உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வுக்காக எப்படி வந்துட்டு படிக்கணும், என்ன மாதிரி எல்லாம் படிக்கணும், எப்படி படிச்சா ரொம்ப எளிமையானது, இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய வீடியோல எதை பார்க்க போறீங்க அப்படின்னா, தமிழ் இலக்கண பகுதியில மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன, மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன, இந்த டாபிக்ல இருந்து தான் இன்னைக்கு நீங்க வீடியோ வந்து பார்க்க போறீங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல்ல மொழி முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்ற கேள்வியே ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்ப மொழி முதல் எழுத்துக்கள்னா என்ன, ஏற்கனவே நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். மொழி முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் என்னது? ஆ முதல் ஆ முதல் அவ் வரை இருக்கிற உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும், உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும், இக் முதல் இக் முதல் இன் வரை இருக்கிற மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும். ஆக இது ரெண்டும் சேர்ந்து முப்பது எழுத்து வருது இல்லையா? இந்த முப்பது எழுத்துக்கள் தான் மொழிக்கு, அதாவது சொல்லுக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் முப்பதுன்னு சொல்லியாச்சு. அப்ப இது மாதிரி உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்துக்கள்னு வருது இல்லையா, உயிர்மெய் எழுத்துக்கள்னு வருது இல்லையா? இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில எந்த எழுத்துக்கள்லாம் முதல்ல வரும், எந்த எழுத்துக்கள்லாம் வராது அப்படின்றத இந்த வீடியோஸ்ல நீங்க பார்க்க போறீங்க. இப்ப பாத்தீங்கன்னா சொல்லுக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் எது எது, ஒரு லிஸ்டே நமக்கு இருக்கு. இந்த லிஸ்ட்ல வந்துட்டு எந்த மாதிரி கேள்வி உங்களுக்கு கேட்கப்படலாம், பரீட்சையில எந்த மாதிரி கேள்வி கேட்கப்படலாம் அப்படின்னு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா மொழி மொழிக்கு முதல்ல வரும் எழுத்துக்கள் என்னென்ன? இப்ப பாத்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மொழிக்கு முதல்ல வரும். கா வரிசையில க வரிசையில பனிரெண்டு எழுத்துக்களுமே மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள்லாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஙா, இந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஙனம் அப்படின்ற இந்த சொல் தவிர, ங என்ற எழுத்தை தவிர மீதி எந்த எழுத்துமே வராது. அதனால ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் ஙா வரிசையில வரும். சா வரிசையில பாத்தீங்கன்னா இங்க இந்த ஐ என்ற வரிசையை தவிர்த்துட்டோம், ஔ என்ற வரிசையை தவிர்த்துட்டோம், பத்து எழுத்துக்களுமே மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்களா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஞா வரிசையில பாருங்க, எந்தெந்த இடம்லாம் மிஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் மிஸ் ஆயிட்டு உங்களுக்கு வெறும் நான்கே நான்கு எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லுக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்களா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா தா வரிசையில பாருங்க, தா வரிசையில பனிரெண்டு எழுத்துமே வரும், நா வரிசையிலும் பனிரெண்டு எழுத்துக்கள் வரும், பா வரிசையிலும் பனிரெண்டு எழுத்துக்கள் வருகிறது இல்லையா? இப்ப பா வரிசையில பனிரெண்டு எழுத்துக்களும் வருது. அடுத்து பாருங்க, அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நா, இந்த நா வரிசையிலும் பனிரெண்டு எழுத்துக்களும் வருது. பா வரிசையில மா வரிசையிலையும் பனிரெண்டு எழுத்துக்களுமே சொல்லுக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்களா இருக்கு இல்லையா? அடுத்தது பாருங்க, யா வரிசையில ஆறே ஆறு எழுத்து மட்டும்தான் சொல்லோட முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள். அடுத்தது வா வரிசையில எட்டு எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லோட முதல்ல வரக்கூடிய எழுத்துக்களா இருக்கு. இது எல்லாம் உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்துக்கள். அப்ப உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? அதாவது சொல்லுக்கு முதல்ல வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டா நூத்தி ஒண்ணு என்பதுதான் சரியானது. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அப்ப மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் என்னன்னு கேக்குறாங்க. மொழிக்கு முதல்ல வரக்கூடியதும் இறுதி எழுத்துக்களும் என்னன்னு கேக்குறாங்க. இப்ப இதுல நீங்க கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள். ஏற்கனவே சொன்னதுதான். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துக்களும் மொழி முதல்லயும் வரும் இறுதியிலையும் வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா உயிர் மெய் வரிசையில எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வராத எழுத்துக்கள், அதாவது சொல்லுக்கு முதலில் மறு முதல்ல வரும் எழுத்துக்கள் பார்த்தோம். இப்ப சொல்லுக்கு முதலில் வராத எழுத்துக்கள் பார்க்கிறோம். சரியா? இப்ப அது பாத்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள் எல்லாமே உயிர் மெய் வரிசையில சொல்லுக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எவ்வளவு? தொண்ணூத்தி ஆறு இருக்கு. ஆயுத எழுத்து சொல்லுக்கு முதல்ல வரவே வராது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஙர வரிசையில பதினோரு எழுத்துக்களும் சொல்லுக்கு முதல்ல வராது. ஏற்கனவே நம்ம எதெல்லாம் வரும்னு பார்த்தோம், இங்க எதெல்லாம் வராதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, சகர வரிசையில ரெண்டு எழுத்துக்கள் மட்டும் சொல்லுக்கு முதல்ல வரவே வராது. அடுத்தது ஞகர வரிசையில எட்டு எழுத்துக்கள் சொல்லுக்கு முதல்ல வராது. இப்ப பாத்துக்கிட்டே வரும், சொல்லுக்கு முதல்ல வரும், வர்றது என்ன வராது என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டே வரும். அப்ப இந்த மாதிரியான ஒரு டாபிக்ல இருந்து நமக்கு எப்படி கேள்வி வரும்? சரியா? அதாவது இப்ப நீங்க வந்து படிக்கிறீங்க, இதுல இருந்து எந்த மாதிரி கேள்வி நம்மளுக்கு வரும் அப்படின்ற டவுட் உங்களுக்கு வரலாம். வீடியோ கடைசியில பாருங்க, என்ன மாதிரியான கேள்வி வரும் அப்படின்றத நான் சொல்றேன். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா எகர வரிசையில பாருங்க, ஆறு எழுத்துக்கள் வராது. அடுத்தது வகர வரிசையில நாலு. அப்ப மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஆறு எழுத்துக்களும் மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்களாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, மொழி இறுதி எழுத்துக்கள், சொல்லுக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள், அதாவது ஒரு சொல்லோட இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, இப்ப வாழ்க, பூங்கா, பாங்கி, புகி, பழகு, புகு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒருவே பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த கா வரிசையில பத்து எழுத்துக்கள். சரியா? சா வரிசையில ஒன்பது, ஞா வரிசையில எட்டு, டா வரிசையில ஒன்பது, நா வரிசையில பத்து, தா வரிசையில எட்டு, நா வரிசையிலயும் எட்டு வருது, பா வரிசையில ஒன்பது, மா வரிசையில எட்டு, யா வரிசையில ஆறு. அடுத்தது பாத்தீங்கன்னா ரா வரிசையில ஒன்பது வருது, லா வரிசையில ஒன்பது வருது. இது எல்லாம் வந்துட்டு சொல்லுக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப அடுத்தது பாருங்க, வா வரிசையில பாருங்க. வா வரிசையில பாத்தீங்கன்னா பத்து வருது. அடுத்தது ரா வரிசையில எட்டு, லா வரிசையிலயும் எட்டு, ரா வரிசையில எட்டு, நா வரிசையில பத்து. அப்ப மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? நூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் சொல்லுக்கு இறுதியில வரக்கூடிய எழுத்துக்களா வருது இல்லையா? அடுத்தது பாருங்க, அப்ப மொழி இறுதியில் வராத எழுத்துக்கள் எது எது? எதெல்லாம் வந்துட்டு சொல்லோட இறுதியில வராது? உயிரெழுத்துக்கள் பனிரெண்டுமே மொழிக்கு முதல்ல மட்டும்தான் வரும், கடைசியில வராது. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, சரியா? சொல்லுக்கு முதல்ல வரக்கூடிய இந்த பனிரெண்டு எழுத்துக்களுமே சொல்லுக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள். அடுத்தது ஆயுத எழுத்து சொல்லோட இடையில மட்டும்தான் வரும், இறுதியில வரவே வராது. அடுத்தது வல்லின மெய், இந்த ஆறுமே சொல்லோட என்னங்க வராது, இறுதியில வரவே வராது. மெல்லின மெய்யில ஙா மட்டும் வரவே வராது. அதே மாதிரி வா வரிசையில, இந்த ஙா வரிசையில இந்த ஙா மட்டும் இந்த பன்னிரண்டு எழுத்துக்களுமே சொல்லோட இறுதியில வரவே வராது. அடுத்தது பாருங்க, எகர வரிசையில கே முதல் நே வரை பதினெட்டு எழுத்துக்களுமே சொல்லோட இறுதியில வராது. அடுத்தது ஒகர வரிசையில நோவை தவிர்த்துட்டு பதினேழு எழுத்துக்களுமே சொல்லோட இறுதியில வராது. அப்ப மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? அறுபத்தி ஏழு எழுத்துக்களுமே சொல்லுக்கு இறுதியில் வராத எழுத்துக்களாக வரும், சரிங்களா? சரி, அப்ப சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். ஃபர்ஸ்ட் முதல்ல வரும் எழுத்தை பார்த்தோம், சொல்லோட முதல்ல வராத எழுத்தை பார்த்தோம், இறுதியில வரக்கூடிய எழுத்துக்கள் பார்த்தோம், இறுதியில் வராத எழுத்துக்கள் பார்த்தோம். அப்ப இடையில வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் என்னென்ன? சொல்லுக்கு இடையில வரக்கூடிய, சொல்லுக்கு இடையில எதெல்லாம் வரும்னா மெய்யெழுத்துக்கள் எல்லாமே சொல்லுக்கு இடையில வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே சொல்லுக்கு இடையில வரும். ஆயுத எழுத்தும் சொல்லுக்கு இடையில வரும், சரிங்களா? அப்ப இந்த டாபிக்ல இருந்து நமக்கு எப்படி கேள்வி வரலாம், சரியா? இப்ப மு- இதுல இருக்கிற முக்கியமான கேள்விகள் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க. இப்ப இந்த டாபிக் படிச்சாச்சு. அப்ப இது ரொம்ப வந்துட்டு இவ்வளோத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம இவ்வளோத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒன்னொன்னு படிக்கணுமா அப்படின்னு கேட்டா இதுல நம்பர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பர்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இப்ப பாருங்க, மொழி முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை கேக்குறாங்க இல்லையா? இப்ப மொழி முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது எழுத்துக்களுமே மொழி முதல் எழுத்துக்கள், சரிங்களா? நம்பர் மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சொல்லுக்கு முதலில் வரும் எழுத்துக்களோட எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேக்குறாங்க. அப்ப சொல்லுக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் எண்ணிக்கை எவ்வளவு? நூத்தி ஒண்ணு. ஞா வரிசையில் மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்களோட எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேக்குறாங்க. ஒன்னே ஒண்ணுதான் இல்லையா? மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு கேக்குறாங்க? நூற்று நாற்பத்தி ஆறு என்பதுதான், சரியா? அடுத்தது பாருங்க, மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேக்குறாங்க. நூத்தி நாற்பத்தி ஏழு.
அப்ப இந்த நம்பர்ஸ் தான் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சொல்லுக்கு முதலில் வராத எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேக்குறாங்க. சொல்லுக்கு முதலில் வராத எழுத்துக்களின் எண்ணிக்கை மொத்தம் அறுபத்தி ஏழு. அப்ப சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் எது எதெல்லாம் வரும்னு கேட்டீங்கன்னா மெய் எழுத்துக்கள் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் வரும், ஆயுத எழுத்து வரும். சரியா? அப்ப இந்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு நீங்க எதை ரொம்ப ஞாபகமா வச்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா நம்பர்ஸ். சரியா? நம்பர்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நம்பர்ஸ் நீங்க ஞாபகம் வச்சுட்டீங்க கேட்டீங்கன்னா எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கலாம். YEES ACADEMY-யில தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தமிழுக்கான இலக்கண பகுதியும் சரி, உரைநடை பகுதியும் சரி தொடர்ந்து நாங்க போட்டு வந்துட்டே இருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. Thank you.